Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான துவையல் ரெசிபி, பிரண்டை துவையல் தான் பார்க்க போகிறோம். இதுதான் அந்த பிரண்டை. இது வந்து நமக்கு மார்க்கெட்லேயே அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இதுக்கு வந்து நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம கையில் வந்து நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா ரெண்டு கையிலையுமே ஃபுல்லாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கணும். அப்படி இல்லை க்ளவுஸ் இருக்குன்னா இன்னும் பெட்டராக நீங்கள் க்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு கவராச்சும் யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு கை வந்து அரிக்காமல் இருக்கும். நீங்கள் எதுவுமே ஃபாலோ பண்ணலை அப்படின்னா நம்ம இதை க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே கை வந்து ஊறல் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால் ஏதாவது ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம கத்தியை எடுத்து அதோட 4 பக்கமும் இருக்கிற மேல் தோலை வந்து நம்ம நீக்கி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி தான் நீக்கி எடுக்க போகிறீங்க. அது எடுக்கும்போது அது கூடயே நாரும் சேர்ந்து வரும். அதனால் இதையும் சேர்த்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி தான் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா நார் இருக்கும், நமக்கு நிறைய பெருசாக எடுக்கும்போது அது சரியாக வராது க்ளீன் பண்ணுறதுக்கு. அதனால் சின்ன சின்ன துண்டாக நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துக்குவோம். எலசாக இருந்துச்சு அப்படின்னா அதை நீங்கள் வந்து தோல் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை நீங்கள் அப்படியே கூட நீங்கள் சேர்த்து சமையல் வந்து நமக்கு துவையல் செஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நிறையா இருக்குதுன்னு சொன்னேன். பசி எடுக்காதவங்க இதை ரெகுலராக சாப்பிட்டு வரும்போது நல்லாவே பசி எடுக்கும். எலும்பு வளர்ச்சிக்கு ரொம்பவே இது முக்கியத்துவம் இருக்குது. அதனால் இந்த பிரண்டை துவையலை நம்ம அடிக்கடி சேர்க்கறது வந்து நல்லது. இப்போ இதை நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்டோம். இதை எப்படி செய்கிறது அப்படின்னா, ஒரு வாணலியில் 2 ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இந்த நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. பார்த்தா கலர் வந்து நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுடுவோம். அடுத்து அதே கடாயில் திரும்ப ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்து 1 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் பரவாயில்ல, பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் துவையல். அது கூட வந்து 4 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி சேர்த்து ஒரு 10லேருந்து 15 வர மிளகா உங்கள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்து அது கூட ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு கொஞ்சமாக புளி சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். இது எல்லாமே கொஞ்சம் லைட்டாக வதங்கினா போதும். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி நல்லா ஆற விட்டுடலாம். ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ரொம்ப ஃபஸ்ட்டு அதிகமாக ஊற்றிடாமல் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஊற்றி துவையலுக்கு நமக்கு திக்காக வேணுன்ற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா துவையல் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது கூட தாளிப்புக்கு சேர்த்துடலாம். இது கூட வந்து இதுக்கு நம்ம ஃபுல்லாகவே நல்லெண்ணெய் தான் சேர்க்க போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, வரமிளகா, கருவேப்பிலை சேர்த்து கொட்டிட்டோன்னா அவ்வளோதான். சூப்பரான ஹெல்த்தியான பிரண்டை துவையல் ரெடி. இதை ரெகுலராக சாப்பிட்டு வரங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.